கிறிஸ்துவுக்குள் அன்பான சகோதர சகோதரிகளே, உங்கள் யாவருக்கும் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே சோசரங்களை சொல்லிக் கொள்கிறேன். கடந்த நாட்களிலே நாம் வெளிப்படுத்துதல் பத்தொன்பதாம் அதிகாரத்தை பற்றி தியானித்து கொண்டு இருக்கிறோம். இந்த நாட்களிலும் நாம் வெளிப்படுத்துதல் பத்தொன்பதாம் அதிகாரத்தில் பதினொன்று வசனங்கள் முதல் பதினாறு வசனங்கள் வரை நாம் பார்க்க போகிறோம். அந்த காரியம் நமக்கு என்ன கற்றுத்தரப் போகிறது என்பதை குறித்து பார்ப்போம். பின்பு பரலோகம் திறந்திருக்க கண்டேன். இதோ ஒரு வெள்ளை குதிரை காணப்பட்டது. அதன் மேல் ஏறியிருந்தவர் உண்மையும் சத்தியம் உள்ளவர் எண்ணப்பட்டவர். அவர் நீதியாய் நியாயந்தீர்த்து யுத்தம் பண்ணுகிறார். அவருடைய கண்கள் அக்கினி ஜுவாலையை போலிருந்தன. அவருடைய சிரசின் மேல் அநேக கிரீடங்கள் இருந்தன. அவருக்கே என்று வேறொருவருக்கு தெரியாத ஒரு நாமம் எழுதியிருந்தது. இரத்தத்தில் தேய்க்கப்பட்ட வஸ்திரத்தை தரித்திருந்தார். அவருடைய நாமம் தேவனுடைய வார்த்தை என்பதே. பரலோகத்தில் உள்ள சேனைகள் வெண்மையும் சுத்தமுள்ள மெல்லிய வஸ்திரம் தரித்தவர்களாய் வெள்ளை குதிரைகளின் மேல் ஏறி அவருக்கு பின் சென்றார்கள். புறஜாதிகளை வெட்டும்படிக்கு அவருடைய வாயிலிருந்து கூர்மையான பட்டயம் புறப்படுகிறது. இருப்பு கோலால் அவர்களுடைய அவர்களை அரசாளுவார். அவர் சர்வ வல்லமையுள்ள தேவனுடைய உக்கிர கோபமாகிய மது உள்ள ஆலையை மிதிக்கிறார். ராஜாதி ராஜா கர்த்தாதி கர்த்தா எனும் நாமம் அவருடைய வஸ்திரத்தின் மேலும் அவருடைய தொடையின் மேலும் எழுதப்பட்டிருந்தது என்று நாம் பார்க்கிறோம். இந்த நாட்களிலே நாம் எடுத்துக்கொள்ளப்பட்டது இந்த பதினொன்றாம் வசனத்திலிருந்து பதினாறாம் வசனம் வரை நாம் இங்கே பார்க்கிறோம். இங்கே ஆட்டுக்குட்டியானவர் தான் இங்கே புத்தகத்தை அங்கே வெளிப்படுத்துதலே திறக்கிறார். அந்த ஆட்டுக்குட்டியானவர் அங்கே கிறிஸ்துவாக இருக்கிறார். அதோடு கிறிஸ்து அங்கே காணப்படவில்லை. இவர் மறுபடியும் இங்கே வெளிப்படுத்துகிற விசேஷம் புத்தகத்திலே இங்கே பத்தொன்பதாம் அதிகாரத்திலே ஒரு வெள்ளை குதிரையின் மேலே சவாரி செய்து கொண்டு வருகிறார் என்று வேதம் நமக்கு இங்கு சொல்லுகிறது. அதே போல சபையான இந்த மணவாட்டியானவளும் இந்த பதி பத்தொன்பதாம் அதிகாரத்திலே அவள் மீண்டும் வருகிறாள் என்று நாம் பார்க்கிறோம். இந்த வசனங்களிலே நாம் பார்க்கும்போது இங்கே அவர் ஒரு வெள்ளை குதிரையிலே அங்கே வருகிறார். அங்கே வெள்ளை குதிரையிலே வரக்கூடிய காரியம் அங்கே பார்க்கும்போது அது பூமி அல்ல, அது பரலோகத்திலே அங்கே காணப்படுகிறது என்று நாம் அங்கே பார்க்கிறோம். இப்பொழுது ஒரு ரகசியம் அங்கே இருக்கிறது. அந்த வெள்ளை குதிரையின் மேலே சவாரி செய்து கொண்டு அவர் வருகிறார். இந்த சபையை மறுரூபப்படுத்துவதற்காக ஏதோ ஒன்று அங்கே அவசியமாக இருக்கிறது.
அவரை தவிர எந்த ஒரு மனிதனும் அவர் வருகையை அறிய முடியாது. அவரை தவிர வேற எந்த ஒரு மனிதனும் அறிய மாட்டான். ஆனால் இங்கு அவர் இரத்தத்தில் தோய்க்கப்பட்ட ஒரு வஸ்திரத்தை தரித்திருந்தார். அவருடைய நாமம் தேவனுடைய வார்த்தை என்பதே என்று நாம் பார்க்கிறோம். இந்த பரலோகத்தில் உள்ள சேனைகள் வெண்மையும் சுத்தமும் உள்ள மெல்லிய வஸ்திரம் தரித்தவர்களாய் வெள்ளை குதிரைகளை ஏறி அவர் பின்பு சென்றார்கள் என்று நாம் பார்க்கிறோம். இது பரலோகத்தில் காணப்படக்கூடிய ஒரு காட்சி, இது பூமியில் அல்ல. இங்கே புறஜாதிகளை வெட்டும்படிக்கு அவருடைய வாயிலிருந்து ஒரு கூர்மையான ஒரு பட்டயம் அங்கே புறப்படுகிறது. அவர் இருப்பு கோலால் அவர்களை அரசாளுவார். அவர் சர்வ வல்லமையுள்ள தேவனுடைய உக்கிர கோபமாகிய மது உள்ள ஆலையை அங்கே மிதிக்கிறார் என்று நாம் அங்கே பார்க்கிறோம். அப்பொழுது அவர் ஒரு மேசியாவாக அங்கே வருகிறார். அவர் அங்கே இருக்கிறார். ஆனால் முதலாம் முத்திரையிலே நாங்கள் அங்கே பார்க்கும்போது வில்லை கையில் ஏந்தி வெள்ளை குதிரையிலே மேலே ஏறி வருபவன், ஒரு வேறுபாட்டை அங்கே நாம் பார்க்கிறோம். இவர் புத்தகத்தை கையில் ஏந்தியவராக அங்கே நின்று கொண்டிருக்கிறார். ஒரு மீட்பின் ஊழியம் அங்கே முடிவடைந்து கொண்டு வருகிறது. அவர் தன்னுடைய ஸ்தானத்தை இதுவரை அங்கே வசிக்கவில்லை. ஆனால் வில்லை கையிலேந்தி வெள்ளை குதிரையின் மேலே சென்றவன் கிறிஸ்துவாகிய பரிசுத்த ஆவியானவர் அல்ல, அவன் அந்தி கிறிஸ்து என்ற வேறுபாட்டை நாம் இங்கே தெரிந்து கொள்ள வேண்டும். இங்கே கிறிஸ்துவுக்கு ஒரு நாமம் உண்டு. அது என்னவென்றால் அது தேவனுடைய பெயராகும், அது அவருடைய பெயராகும், அது தேவனுடைய வார்த்தை என்று அங்கு சொல்லுகிறது. Word of God. ஆதியிலே அந்த வார்த்தை, அந்த வார்த்தை தேவனிடத்தில் இருந்தது, அந்த வார்த்தை தேவனாய் இருந்தது என்று வேதம் நமக்கு சொல்லுகிறது. அந்த வார்த்தை மாம்சமானார் என்று வெளிப்படுத்துதல் யோவான் புத்தகத்திலே ஒன்றாம் அதிகாரம் ஒன்றாவது வசனத்திலிருந்து பதினான்காவது வசனம் வரை நாம் அங்கே வாசிக்கும் போது அங்கு தெரிகிறது. இந்த குதிரையில் மேல் சவாரி செய்தவனுக்கு பெயர் அங்கே எதுவும் கொடுக்கப்படவில்லை. ஆனால் கிறிஸ்துவோ தேவனுடைய வார்த்தை என்று இங்கே பத்தொன்பதாம் அதிகாரத்தில் அழைக்கப்படுகிறார். அவர் வார்த்தையாக வருகிறார், வார்த்தையாக இருக்கிறார். அவர் அவ்வாறு அழைக்கப்படுகிறார் என்று வேதம் நமக்கு இங்கே சொல்லித் தருகிறது. ஒரு மனிதனும் அறியாத ஒரு பெயரை அவர் உடையவராயிருக்கிறார் என்று இங்கே சொல்லுகிறது. ஆனால் அது அவர் தேவனுடைய வார்த்தை என்று அங்கே அழைக்கப்படுகிறார். இவர் ரத்தம் தோய்க்கப்பட்ட ஒரு உடையிலே அங்கே வருகிறார் என்று நாம் பார்க்கிறோம். இங்கே இயேசு கிறிஸ்துவை பற்றிய முழுமையான ஒரு வியாக்கியனத்தை இங்கே வெளிப்படுத்துதல் பத்தொன்பதாம் அதிகாரம் நமக்கு இங்கே முழுமையாக கற்றுக் கொடுக்கிறது.
இங்கே அந்த கிறிஸ்துவானவன் எந்த ஒரு பெயரிலும் அவன் அழைக்கப்படவில்லை. ஆனால் இங்கே தேவனானவர் இங்கே வெள்ளை குதிரையின் மேலே சவாரி செய்யும் போது, அவர் பரலோகத்திலிருந்து வரும்போது அவர் தேவனுடைய வார்த்தை என்று அங்கு அழைக்கப்படுகிறார். இதைத்தான் நாம் கவனிக்க வேண்டும். அங்கே முதலாவது முத்திரையிலே அங்கே வெள்ளை குதிரையிலே சவாரி செய்தவன் பொய் பொய்காரனாக ஒரு அந்த கிறிஸ்துவின் ஆவியாக அங்கே இருக்கிறான். ஆனால் அங்கே ஒரு மின்னல் இல்லை. ஆனால் கிறிஸ்துவினிடம் இங்கே இடியும் மின்னலும் அங்கே காணப்படுகிறது. இங்கே இரண்டும் அங்கே உண்டாகிறது என்று வேதம் நமக்கு சொல்லுகிறது. அவர் வாயிலிருந்து இருபுறமும் ஒரு கருக்குள்ள கூர்மையான ஒரு பட்டயம் அங்கே புறப்படுகிறது என்று சொல்லுகிறது. அந்த கூர்மையான பட்டயத்தை வைத்து அவர் தேசங்களை இப்பொழுது வெட்டப்போகிறார் என்று நாம் அங்கே பார்க்கிறோம். ஆனால் இந்த முதலாம் முத்திரையிலே வரக்கூடிய அந்த கிறிஸ்துவானவனுக்கு எந்த ஒரு வெட்டுவதற்கு எந்த ஒரு ஆயுதமும் அவனிடத்தில் இல்லை. அவன் கையில் வில்லேந்தி வருபவனாக அங்கே காணப்படுகிறான் என்று நாம் அங்கே பார்க்கிறோம். அவன் அங்கே ஒரு மாய்மாலக்காரனுடைய வேஷத்தை அங்கே ஏற்றிருக்கிறான். இங்கே வெளிப்படுத்துதலை பார்க்கும்போது இங்கே ஆண்டவரிடத்திலே ஒரு கிறிஸ்துவனிடத்திலே ஒரு கூர்மையான பட்டயம் அங்கே காணப்படுகிறது. அவர் வாயிலிருந்து புறப்படுகிறது. அது ஜீவனுள்ள வார்த்தை, தம் ஊழியக்காரர்களுக்கு வெளிப்படுத்தக்கூடிய தேவனுடைய வார்த்தை. அது மோசேவினிடத்தில் சொல்லப்பட்ட அதே போல உன் கையிலுள்ள தடியை நீட்டு வண்டுகளை வரவழைப்பையாக என்று சொன்ன வார்த்தை. அப்பொழுது அந்த சொல்லிய வண்ணம்படி அந்த வார்த்தையின்படி வண்டுகள் வந்தது. இவை யாவற்றையும் அவர் நிச்சயமாக ஒவ்வொன்றையும் அதை செய்தார். அதே தேவன் இப்பொழுது தேவனுடைய வார்த்தையாக, வேர்ட் ஆஃப் காடாக அங்கே பத்தொன்பதாம் அதிகாரத்திலே அங்கே வருகிறார். அவர் ஜீவனுள்ள வார்த்தை, தேவனும் வார்த்தையும் ஒருவரே, தேவன் வார்த்தையாக இருக்கிறார் என்று அங்கே அங்கே உறுதி செய்யப்படுகிறது என்பதை நாம் அங்கே பார்க்கிறோம். இவர் இப்பொழுது இந்த பூமிக்கு வந்து ஒரு நியாய தீர்ப்பை அங்கே கொடுக்க போகிறார். அது வரக்கூடிய வசனங்களிலே நாம் தெளிவாக பார்க்கலாம். ஆனால் இப்பொழுது அவர் ராஜாதி ராஜா, கர்த்தாதி கர்த்தா என்ற நாமம் அவருடைய வஸ்திரத்தின் மேலே அங்கே எழுதப்பட்டிருக்கிறது, அவருடைய தொடையின் மேலும் எழுதப்பட்டிருக்கிறது என்று அங்கே பார்க்கிறோம். இவர் இவர் இப்பொழுது புறஜாதிகளை அரசாளுகிறார், புறஜாதிகளை அரசாளுகிறார். அவர் சர்வ வல்லமுள்ள தேவனுடைய உக்கிரமான கோபமாகிய மதுவாலையை மிதிக்கிறார் என்று நாம் அங்கே பார்க்கிறோம். இப்பொழுது ஒரு ராஜாதி ராஜாவாக அங்கே வருகிறார், ஒரு கர்த்தாதி கர்த்தராக அங்கே வருகிறார். அவருடைய வஸ்திரத்தின் மேலும் அவருடைய தொடையின் மேலும் அங்கே ஒரு நாமம் அங்கே எழுதப்பட்டிருக்கிறது என்று நாம் அங்கே பார்க்கிறோம்.
இதுவே இந்த காரியம் நமக்கு இந்த பத்தொன்பதாம் அதிகாரத்திலே இங்கே கற்றுத்தருகிறது. இது ஒரு மணவாட்டியுடைய ஊழியத்திற்கு பின்பாக, மணவாட்டியுடைய சத்தத்திற்கு பின்பாக அவர் ஒரு மெல்லிய வஸ்திரம் தரித்தவர்களாக அவர்கள் பரலோகத்திலிருந்து அங்கே வருகிறார். ஒரு சிலர் கேட்பார்கள், எப்படி பரலோகத்திலே குதிரை இருக்க முடியும் என்று கேட்பார்கள். இது பூமியில் அல்ல, பரலோகத்திலிருந்து அவர் வெள்ளை குதிரையிலே இங்கே இறங்கி வருபவராக, ஏறி வருபவராக நாம் பார்க்கிறோம். அவர் கிறிஸ்துவாகிய மேசியா என்பது இங்கே பத்தொன்பதாம் அதிகாரத்திலே அங்கே உறுதியாக சொல்ல முடியும். இது வேதம் நமக்கு இந்த நாளிலே இதுவே ஆராய்ச்சியாக நமக்கு கற்றுத்தருகிறது. இவர் இந்த மாம்சத்தில் உண்டானவர்களுக்கு இந்த பூமியிலே இந்த மாம்சத்திலே சேனைத்தலைவர்களின் மாம்சத்தையும் இந்த பலவான்களுடைய மாம்சத்தையும் குதிரைகளின் மாம்சத்தையும் அவர்கள் அவைகளின் மேல் ஏறி இருக்கிறவர்களின் மாம்சத்தையும் அனைவருடைய மாம்சத்தையும் அங்கே ஒரு மகாவிருந்துக்கு, தேவனுடைய மகாவிருந்துக்கு கூடிய வாருங்கள் என்று ஒரு மிகுந்த சத்தம் அங்கே அடுத்தபடியாக வரப்போகிறது. அதற்கு முன்னோடியாக தேவனானவர் இப்பொழுது தேவனுடைய வார்த்தை என்ற யாரும் அறியாத ஒரு நாமத்தினாலே அவர் வெள்ளை குதிரையிலே ஏறி இந்த பூமிக்கு பரலோகத்திலிருந்து வருகிறவராக, அவருடைய சேனைகளோடு வருபவராக நாம் இங்கே பார்க்கிறோம். இந்த வெளிப்படுத்துதல் பத்தொன்பதாம் அதிகாரம் பதினொன்றாம் வசனத்திலிருந்து பதினாறாம் வசனம் வரை நாம் பார்க்கும்போது, அது வெள்ளை குதிரையில் ஏறியிருந்தவர் கர்த்தராகிய கிறிஸ்து, வார்த்தை, தேவன் இவைகளில் ஒருவரே என்பதை குறித்து நாம் ஆராய்ந்து இதை முடிக்கப் போகிறோம். மீதமுள்ள ஒரு வசனத்தை வரக்கூடிய நாட்களிலே நாம் ஆராய்ச்சி செய்வோம். கர்த்தர் தாமே இந்த வார்த்தையை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.